ஹாய், நம்ம இப்போது சிம்பிளாக ஒரு sweet corn salad or sweet corn chaat எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 1/4 கப் ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சாப் பண்ண ஆனியன், கொஞ்சம் கிரேட் பண்ண கேரட், தக்காளி, குக்கும்பர் இதனாலும் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம முதல்ல இந்த ஸ்வீட் கார்னை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஃபைன் சாப் பண்ணியிருக்கிற இந்த எல்லா வெஜ்ஜீஸையும் இந்த பவுலில் ஆட் பண்ணிடுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ரஃப்பாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட், சில்லி பவுடர், ஜீரா பவுடர், கொஞ்சமாக பெப்பர், சாட் மசாலா, ஒரு ஹாஃப் லெமன் இதில் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக மிக்சர் இல்லை சேவ் ஏதாவது இருந்தால் நம்ம டாப் பண்ணிக்கலாம். ஒரு க்ரன்ச்சி ஃபீல் கொடுக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஸ்வீட் கார்ன் சாட் ரெடி ஆகிடுச்சு. இது சிம்பிளாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும்.